வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நற்றிணையின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தென்கொரியா மீது வடகொரியா படையெடுத்ததால் கொரிய யுத்தம் ஆரம்பமாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு செய்மதி மூலமான முதலாவது நேரடி தொலைக்காட்சி ஒளிபரப்பு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இந்தியாவில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மொசாம்பிக் சுதந்திரம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நியூயார்க்கில் இடம்பெற்ற விமான விபத்தில் எழுபத்தி மூன்று பேர் பலியாகினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று யுகோஸ்லாவியாவிலிருந்து குரோஷியாவும் ஸ்லோவேனியாவும் பிரிந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கனடாவின் முதலாவது பெண் பிரதமராக கிம் கெம்பல் பதவியேற்றார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஈரானிய ஜனாதிபதி தேர்தலில் மஹ்மூத் அகமடி நிஜாத் வெற்றி பெற்றார். நன்றி, வணக்கம்.